ஆசிரியர் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் S M C மறுகட்டமைப்பு மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களை எவ்வாறு EMIS இணையதளத்தில் பதிவிடுவது என்பது குறித்த ஒரு கைடு வீடியோ தான். வழக்கமாக இதுக்கு நாம் ப்ரௌசர் யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி ப்ரௌசர் யூஸ் பண்ணி ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் வழங்கப்பட்ட யூசர் ஐடி பாஸ்வேர்டு பயன்படுத்தி முதல்ல லாகின் செய்து கொள்ளுங்கள். லாகின் செய்ததுக்கப்புறம் த்ரீ டாட் இருக்கும். அந்த த்ரீ டாட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே அதில் ஸ்கூல்னு இருக்கும். ஸ்கூலை கிளிக் பண்ணுங்கள். ஸ்கூலை கிளிக் பண்ணோடனே அதில் S M C ரீகான்ஸ்டிடியூஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தாறுன்னு இருக்கும். அதை என்ன செய்யணும்னா நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் இதை மாதிரி ஒரு இன்டர்ஃபேஸ் கிடச்சிருக்கும். இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேரண்ட்ஸ் வந்து அதாவது எழுபத்தஞ்சு சதவீதம் என்ன பேரண்ட்ஸ் இருக்கணும். ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறிப்பாக ஐம்பது சதவீதம் ஃபீமேல் மெம்பர்ஸாக என்ன செய்யணும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மொபைல் நம்பர் வேணும். ஒருத்தருக்கு ஒரு மொபைல் நம்பர் மட்டுமே அப்படின்னு என்ன சொல்ல சொல்லியிருக்காங்க. சரி வாங்க, இப்போ ஆட் பண்ணுறதுக்கு ஆட் மெம்பர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கு முன்னாடி செலக்ட் மெம்பர் அதை நீங்கள் சூஸ் பண்ணிங்க. சேர் பர்சன், முதல்ல சேர் பர்சனோட நேம் என்ன, அவங்க எந்த gender, select community, parent, category, sub category, Aadhaar number must, education அவங்க என்ன படிச்சிருக்காங்களோ அதை போட்டுக்கோங்க. அடுத்து வந்து அவங்களோட தொழில் என்ன, என்ன பண்ணுறாங்க, எத்தனாம் கிளாஸ் அவங்க பையன் ஆறு வந்து பொண்ணு படிக்கிறாங்க, அவங்க வந்து எந்த கிளாஸு, அவங்களோட நேம். அதுக்கப்புறம் என்ன, யாரை நம்ம பதிவிடமோ அவங்களுடைய அட்ரஸ், முழு அட்ரஸ்ஸு, அப்புறம் வாட்ஸ்அப் நம்பர், மொபைல் நம்பர் எல்லாத்தையும் வாங்கிட்டு அப்புறம் வந்து கண்டிப்பாக ஃபோட்டோ வந்து மஸ்ட்டு. ஃபோட்டோ வந்து என்ன டென் டென் எம்பிக்குள்ளே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃபோட்டோ என்ன எடுத்து வச்சுட்டு நாம் அப்லோட் பண்ணிக்கணும். அப்லோட் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துக்கோங்க. அடுத்தபடியாக ரெண்டாவது இதே மாதிரி வைஸ் சேர்பர்சன் கொடுத்துக்கிறோம். அதே மாதிரி எப்படி வந்து சேர்பர்சனுக்கு நம்ம பதிவிட்டோமோ அதே மாதிரி என்ன எல்லா கேட்டகரியும் ஃபில் பண்ணி கண்டிப்பாக என்ன ஃபோன் நம்பரும் அவங்களுடைய ஃபோட்டோவும் ரொம்ப முக்கியம், வாங்கி சப்மிட் கொடுத்துக்கோங்க. இதில் ஹெச்எம்க்கு மட்டும் என்ன பண்ணால், நம்ம ஹெச்எம்ஸ்க்கு மட்டும் நம்ம ஏற்கனவே EMIS இருக்கனால அதனுடைய அதனுடைய டேட்டா எல்லாமே ஆட்டோவாக ஃபில் பண்ணியிருக்கோம். அதை நீங்கள் பார்த்துட்டு கடைசியாக ஃபோட்டோவும் மொபைல் நம்பரும் கொடுத்துட்டு என்ன பண்ணுங்கன்னா சப்மிட் கொடுத்துடலாம். இது போன்று ஒவ்வொருத்தருக்கும் டீச்சர் ரெப்ரசன்டேட்டிவ், அப்புறம் பேரண்ட் மெம்பர், இவங்கெல்லாம் என்ன சொன்னால் ஒவ்வொருத்தரையாக பதிவிட்டு கடைசியில் சப்மிட் பண்ணிடுங்க. இவ்வாறு எளிமையாக அதாவது S M C மறுகட்டமைப்பு மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களை EMISல் மிக மிக எளிமையாக பதிவு செய்து கொள்ளலாம். Thank you. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Realtech I C T Athani channel இது கல்விக்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட ஒரு இஎல்டி சேனல். ஸோ ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.